Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
சில வசனங்களை இன்றைக்கு வாசிக்க விரும்புகிறேன். என்றால் இந்த உடன்படிக்கை குறித்து இன்னும் சொல்ல போறேன். எப்படி உடன்படிக்கை நிமித்தம் நம்ம ஆசீர்வதிக்கிறார், அதை உறுதிப்படுத்துறது நிமித்தமாக நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதை இன்னும் கொஞ்சம் ஆழமாய் நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். எல்லாம் சொல்லுங்க, பாவியின் ஆஸ்தி நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். எத்தனை பேருங்க நீதிமான்கள்? அப்ப நிறைய டியூஸ் இருக்குது வர்றதுக்கு. நிறைய பாவிகள் நமக்காக சேர்த்து வச்சிட்டு இருக்கிறாங்க. அவனை பார்த்து நான் பொறாமப்படுறது இல்லை. நான் சொல்ல நல்லா சேரு, ஒரு நாள் என்கிட்ட தான் வரப்போகுது இதெல்லாம் அப்படியே சொல்லி இருக்குது. அவனை பார்த்து நான் பொறாமப்பட்டேன், அப்புறம் தான் எனக்கு வழங்குச்சின்னு ஒருத்தன் சொல்றான் பைபிள்ல. நீங்க வாசித்து பார்க்கணும் இதெல்லாம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு எட்டு. அநியாய வட்டியினாலும் ஆதாயத்தினாலும் தன் ஆஸ்தியை பெருக பண்ணுகிறவன் தரித்திரர் பேரில் இறங்குகிறவனுக்காக அதை சேகரிக்கிறான். சேகரிக்கிறான் இருக்குது. எப்படி இது ஆண்டவர் அவன் சேகரிச்சு வைத்ததை நம்மளுக்கு டிரான்ஸ்பர் பண்ணி தரார் நம்ம அக்கௌண்ட்டுக்குன்றதையும் காமிக்க போகிறேன். வாசிப்போம். பிரசங்கி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும், அடுத்த வார்த்தை நல்லாதான் சொல்லுங்களேன், அது கெட்ட வார்த்தை இல்ல. தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். பாவம் செய்கிறவனுக்கோ அவருக்கு அவனுக்கு என்ன கொடுக்கிறாருன்னு பாருங்க. பாவம் செய்கிறவனுக்கோ தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவன் வசமாய் வைத்து விட்டு போகும் பொருட்டு சேர்த்து குவித்து வைக்கும் தொல்லையை அவர் நியமித்திருக்கிறார். பாவிக்கு என்ன நியமித்திருக்கிறாரா? இவருடைய பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவன் வசமாய் இவன் வச்சுட்டு போற அதுக்காக சேர்க்கிற தொல்லையை அவனுக்கு வச்சிருக்கிறார். அவன் பாவம் கஷ்டப்பட்டு செஞ்சு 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 சேர்த்து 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 வட்டிக்கு விட்டு விட்டு வாங்கி வாங்கி பிடுங்கி பிடுங்கி சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கிறான். இவ்வளவு தொல்லை இவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சா கடைசியில் அது யாருக்கோ போகுது. கர்த்தருடைய பார்வையில யார் நல்லவன் தெரியுதோ அவனுக்கு கர்த்தர் அதை கொடுக்கிறார். யோபுக்கு திருப்போம், இருபத்தி ஏழாம் அதிகாரம், யோபு இருபத்தி ஏழு பதினாறு. அவன் புழுதியைப் போல பணத்தை குவித்துக் கொண்டாலும் மண்ணை போல வஸ்திரங்களை சவதரித்தாலும், எப்படி சொல்லி இருக்கு பாருங்க, ஒரு டஸ்ட் மாதிரி பணம் அவனுக்கு அவ்வளவு அதிகமா இருந்தாலும் அவன் சவதரித்ததை நீதிமான் உடுத்தி கொண்டு குற்றமில்லாதவன் அவன் பணத்தை பகிர்ந்து கொள்ளுவான்.
அருமையானவர்களே, வேத வசனம் சொல்லுகிறதை நன்றாய் நாம் கவனிக்க வேண்டும். ஒரு காரியத்தை முதல்ல சொல்ல விரும்புகிறேன். சில காரியங்களை விளக்குறதுக்கு முன்னால் ஒரு காரியத்தை முதல்ல சொல்ல போகிறேன். அது என்னவென்றால், எதுக்கு கர்த்தர் இப்படி இவனுக்கிட்ட இவனுடைய ஆஸ்தியெல்லாம் பிடுங்கி இவன் வட்டிக்கு விட்டு அப்படி இப்படின்னு போட்டு சேர்த்து குவிச்சதை, இதை ஏன் கர்த்தர் பிடுங்கி விசுவாசி கையில கொடுக்கணும்? விசுவாசிகள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? ஆண்டவரே நான் ஒன்னும் கேட்கலையா, எனக்கு ஒண்ணும் வேண்டாயான்றான். கர்த்தர் சொல்றாரு, உனக்கு இருக்கிறது போதாத, நான் எல்லாத்தையும் பிடுங்கி அவங்ககிட்ட இருந்து அவன் மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்கான், அதெல்லாம் பிடுங்கி உங்ககிட்ட கொண்டாந்து நானு தரப்போகிறேன். நல்லா கவனிங்க, ஆண்டவர் ஒரு பெரிய தேவையை மனசுல வைத்துக் கொண்டு அவர் ஆபரேட் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த தேவை என்ன? நான் காலையில எனக்கு ரெண்டு தோசை வேணுங்கிறது தேவையில்லை, அது ஒண்ணுமே, அது ஒரு அற்ப காரியம். எனக்கு ஒரு வீடு வாங்குறது தேவையில்லை, அது ஒரு பெரிய சாதாரண அற்ப காரியம். அதற்கு மேலாக என்னுடைய சம்பளம், என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறது, என்னுடைய காரியம், இதற்கு அப்பாற்பட்ட விதத்திலே ஒரு பெரிய தேவையை தேவன் மனதில் வைத்துக் கொண்டு அதன் நிமித்தமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதன் நிமித்தமா என்ன பண்றாரு? இந்த பாவிகள்லாம் யாருன்னு பாக்குறாரு. அவன் அவன் அப்படி அநியாயம் பண்ணு அநியாய வட்டி வாங்கி அங்கு இங்கே அடிச்சு பிடிச்சு சேகரிச்சதெல்லாம், மூட்டை கட்டினதெல்லாம் கர்த்தர் சொல்றாரு, எல்லாத்தையும் பிடுங்கி நீதிமான் கையில கொடுக்க போறேன். என்ன பண்ண போறான் நீதிமான்? இவன் மூட்டை கட்டி மூட்டை கட்டி வைக்கிறதுக்கா? நல்லா கவனிங்க, கிறிஸ்தவர்கள் மூட்டை கட்டுறவங்க இல்ல, இவன் மூட்டை கட்டி வைக்கிறதுக்காக இவன்ட்ட கொடுக்கல. அதனாலதான் அவன்கிட்ட இருந்து புடுங்குறார். அவன்கிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த பணத்துக்கு பிரயோஜனமே இல்லை, அது உருப்படாது. அது அது மூட்டை கட்டி மூட்டை கட்டி இவன் செவுரு கட்டி பாத்ரூமுக்கு கீழையும் செவுத்துக்கு பின்னாலையும் அங்கேயும் இங்கேயும் இவன் கட்டி வைக்க போறான். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, அப்ப அவங்ககிட்ட இருந்து பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட், இது நல்ல சேர்த்த ரொம்ப thanks கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இதை எல்லாத்தையும் இந்த மூட்டையை பிரிச்சு இந்த பணத்தை சரியான விதத்துல செலவழிக்கிறவன், தேவன் வைத்திருக்கிற நோக்கத்துக்காக செலவழிக்கிறவன். நோக்கம் வந்து நாம வாடகை கொடுத்து நாம சாப்பிட்டு நாம இருக்கிறோன்றது நோக்கம் கிடையாது. அது வந்து ஒரு சாதாரண காரியம். கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறது. நோக்கம் என்பது சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும், உலகமெங்கும் சுவிசேஷம் மயமாக்கப்பட வேண்டும். அந்த நோக்கத்துக்காக பணம் எவ்வளவு இருந்தாலும் அது தகும், எவ்வளவு பணம் செலவு செஞ்சாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட காரியம்தான் சுவிசேஷ ஊழியம் என்பது. அதற்காக நாம் செய்யும்படியாக என்ன பண்றாரு, அவ்வளத்தை கொண்டாடுறாரு. ஆனா பரிசுத்தவான்கள் என்ன பண்றாங்க? வேணாம் ஆண்டவரே, நான் பரிசுத்தவான், நான் பணத்தையே தொடாத பரிசுத்தவான் சொல்றான். கர்த்தர் சொல்றாரு, அட பாவமே, உனக்கு இருக்கிறது ஒண்ணுமே கிடையாது, நீ அதுக்குள்ள போதும் போதும் இருக்கிற, நீ நினைக்கிறதுக்கு மேல அவரை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நீ நினைக்கிற நல்ல ஆசீர்வாதமா இருக்கிறேன், எனக்கு நிறைய இருக்குன்னு. அவர் சொல்றாரு, உனக்கு நிறைய இருக்கு சரி, என் ஊழியம் ஆகலையே, என் மனம் நிரம்பலையே, நான் எதுக்காக என்னுடைய குமாரனை அனுப்புனேங்கிற அந்த நோக்கம் நிறைவேறலையே, அதை பற்றி நீ கொஞ்சம் கூட எண்ணி பார்க்கலையா? அதுக்காக அதுக்காக இந்த மூட்டை மூட்டையான ஆஸ்திகள் தேவைப்படுகிறது. இருக்கீங்களா? எல்லாரும் ஆமென்னு சொல்லுங்க பாப்போம். இந்த மூட்டையெல்லாம் அதுக்கு தான் தேவைப்படுறது. இல்லைன்னா அந்த இருந்து டிரான்ஸ்பர் பண்ணி இவன்ட்ட கொடுத்து என்ன பிரயோஜனம்? இவனும் மூட்டை கட்டி வச்சிருக்க போறான். அந்த மூட்டையெல்லாம் அவுக்கிறதுக்காக, கட்டவிழ்க்கிறதுக்காக தான் தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் நான் சொல்றேன், கட்டவிழ்க்கிற விசுவாசிகளை தான் அது வந்து கிடைக்கும். வாங்கி இப்படி இறுக பிடிச்சிட்டு இருக்கிற விசுவாசிகளை ஒண்ணும் கிடைக்காது. ஏன்னா கர்த்தர் பாக்குற, இவங்கிட்ட கொடுத்தா அவன் அவன் அதை விட அவங்ககிட்டயே இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பத்திரமா வச்சிருப்பான் அவன் பாவியாது. இவன் கொஞ்சம் அறிவில்லாதவனாகவும் இருப்பான், இது ஆசீர்வாதமாவே இருக்காது. ஆகவேதான் என்ன பண்றாரு கர்த்தரு, கையை திறந்து ஏராளமாய் தாராளமாய் கர்த்தருக்கென்று நான் செய்ய வேணும் என்கிற மனதோடு இருக்கிறவன், கர்த்தரை கனம் பண்ணுகிறவன், கர்த்தருக்கு கொடுக்கிறவன், ஏழைக்கு இறங்குகிறவன், அப்படிப்பட்ட ஆளு. கையை திறந்த கையோடு வாழுகிறவன், இறுகின கையோடு அல்ல, மூடின கையோடு அல்ல. சிலர் கையை அப்படியே மூடிட்டே இருக்கும் பாருங்க, திறக்க மாட்டாங்க. திறந்த கையோடு. ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, நீங்க மூடிட்டு இருக்கிற வரைக்கும் கர்த்தர்கிட்ட இருந்து ஒண்ணும் வாங்க முடியாது. நான் ஒண்ணு கொடுக்குறேன்னு அப்படி வாங்கி பாருங்க, வாங்க முடியாது. திறந்தாதான் வாங்க முடியும். ஆகவே திறக்கிறதுக்கு பயப்படக்கூடாது. திறந்தாதான் கொடுக்க முடியும், திறந்தாதான் வாங்க முடியும். ஹலோ, இது மூச்சு மாதிரி. சிலர் சொல்றாங்க, ரொம்ப அதிகம் விட்டா அப்புறம் நாளைக்கு இருக்காத, கொஞ்சம் உள்ள வச்சிருந்து பாருங்க, இருக்கவே மாட்டீங்க. அப்புறம் ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் விட்டாதான் வரும். இது ஒரு பிரின்சிபிள் பாருங்க. இது வெளியே போய் உள்ள வரணும். மூச்சை விடணும், மூச்சை இழுக்கணும், மூச்சை விடணும், மூச்சை இல்லைங்க நான் நான் இழுக்க மாட்டேங்க, எனக்கு வேண்டாங்க, நான் பெரிய பரிசுத்தவான்னா அப்புறம் அப்படி இருக்க முடியாது, பரலோகம் தான் போகணும். இல்லைங்க நான் கொடுக்க மாட்டேங்கன்னாலும் மோட்சம்தான். இப்படி ஒரு பிரின்சிபல் பாருங்க. கர்த்தர் ஒரு சாதாரண காரியங்கள்ல இதை புரிந்து கொள்ளும்படியா வச்சிருக்க. கையை திறக்கிறோம், திறக்கிறவனுடைய கையில தான் கர்த்தர் கொண்டு வந்து என்ன சொல்றாரு, நீ தான் சரியான ஆளு, உனக்கு உனக்கு தான் நான் வச்சிருக்கேன் நானு. அவன் கையை இறுக இறுக மூட்டை கட்டுறவன் அவன் திறக்கிறாள். அதுக்காக தான் கிறிஸ்தவ சபைகள்ல இந்த கொடுக்கிற காரியத்தை பற்றி தீவிரமா நான் போதிக்க வேணும் என்று சொன்னால், இயல்பாக மக்கள் கொடுக்கிறவர்களா இருக்க மாட்டாங்க பாருங்க. இயல்பாக மனுஷன் இயல்பு வந்து சுயநலம், தன்னுடைய பாதுகாத்துக்கணும், தனக்கு வச்சுக்கணும், தனக்கு இது பண்ணணும், யாரும் கொடுக்க கூடாது, நாளைக்கு எனக்கு தேவைப்படும் அப்படிதான் மனுஷன் நினைக்கிறான். அது பொதுவா எல்லா கெட்ட மனுஷன் சொல்ல முடியாது, பொதுவா மனுஷனுடைய இது அப்படிதான். அவனை மாத்துறதுக்கு தான் சபை. அவனை கொண்டு வந்து சபையில கொண்டு வந்து வசனத்தை போதித்து கையை திறக்காதவங்க கூட திறக்க வைக்கிறது தான் சபை. ஏனென்றால் திறந்து ஏதோ கர்த்தருக்கு இவன் உதவி செய்யணும்னு இல்ல. நான் சொல்றேன், கர்த்தர் தரித்திரர் அல்ல. இவன் திறந்தாதான் இவன் கர்த்தர்கிட்ட வாங்க முடியும். இவன் திறந்தாதான் கர்த்தர் இவனை ஆசீர்வதிக்க முடியும். இவன் திறந்தாதான் இவன் உயிர் வாழ்கிற அந்த நோக்கம் நிறைவேற முடியும். இவன் திறந்தாதான் கைய கர்த்தர் இவனை ஆசீர்வாதத்தினால் நிரப்பி இவன் இவனுடைய பங்கை ஆற்ற முடியும் சுவிசேஷ ஊழியத்துக்கு என்று. இருக்கீங்களா? நான் சொல்றேன், உலகத்துல எதுவுமே பெருசு கிடையாது. தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பினார். அந்த குமாரன் கல்வாரி சிலுவையில மரித்தார், ரத்தம் சிந்தினார், ஜீவனை கொடுத்தார், உயிரோடு எழுந்தார், பரமேறினார். சுவிசேஷம் உலகமெங்கும் பரப்பப்பட வேண்டும். நான் சொல்றேன், இதை விட பெரிய பர்பஸ் வாழ்க்கைக்கும் எதற்கும் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது.
இதை விட பெரிய நோக்கங்கள்லாம் இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இதை விட பெரிய நோக்கம் கிடையாது. இதெல்லாம் மீதியெல்லாம் சைடு இஷ்யூ. நம் உயிர்த்தெழுதல் அதன் மூலமாக நடந்த காரியம் இதுதான். பாருங்க, தேவனுடைய பார்வையில பெருசா இருக்கிறது.